ஆகியோர்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஏன் இன்னும் சூப்பர் ஸ்டாராகவே இருக்கார் அப்படின்றதுக்கு ஆதாரம் இந்த வீடியோ முழுவதும் பாருங்க, உங்களுக்கே புரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை 6லிருந்து 60 வரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா 6 கூட இல்லைங்க, சின்ன குழந்தைங்க கூட இப்ப கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. 100 வயது கிழவர், அதாவது வயதானவர், சாரி கிழவன் சொல்லக்கூடாது, வயதானவர் முதியவர் வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாரும் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க தலைவரை அப்படின்றதுக்கு இந்த ஒரு குட்டி வீடியோ பாருங்க, உங்களுக்கே புரியும். அதாவது இவங்க ஒரு எல்கேஜி தான் படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி தலைவருடைய பாடலை அப்படி ரசித்து பாடுறாங்க தெரியுங்களா? நீங்க அந்த பாடலை நீங்க கேட்டீங்கனாலே உங்களுக்கே புரியும். தலைவரும் பிரபு அவர்களும் பாத்தீங்கன்னா தர்மத்தின் தலைவர் நினைக்கிறேன் அந்த படம். தலைவர் ரெண்டு பேரும் அந்த பிறந்த நாள் அன்று பாடுவாங்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு அப்படின்ற போல அது வரும். நம்மை போல உள்ளம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் வரும். அந்த குட்டீஸ் பாத்தீங்கன்னா அந்த பாடலை முழுவதும் அழகா பாடியிருக்காங்கப்பா. இந்த உங்களுக்காக இந்த ஒரு குட்டி வீடியோ பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
அவங்க அங்க படிக்கிற இடத்துல எல்கேஜி படிக்கிறாங்க அந்த ஸ்கூல்ல, அங்கேயே வந்து பாடுறாங்க ரெண்டு பேரும், அந்த ரெண்டு சிறுவர்களும். எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு காட்சி. அதுல ஒருத்தர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், இன்னொருத்தர் இளைய திலகம் பிரபு அவர்கள். ரெண்டு பேரும் பாடும் அந்த காட்சி சமூக வலைதளங்கள்ல படுஜோரா வைரல் ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் அதை பார்த்து ரசித்து கொண்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா நீங்க அவங்களுடைய முழு வீடியோ பார்க்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கண்டிப்பா இணைக்கிறேன். இவங்க சின்ன பசங்க தான் எப்படின்னா, பெரியவங்க எப்படி தெரியுமா, அவங்க வேற லெவலு. என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ராஜாதி ராஜா படம் எங்களுக்கு வந்து ஒரு குடும்ப படம் அப்படின்னு நான் சொல்லுங்க, அவங்க சொல்றாங்க, கேளுங்க.
ராஜாதி ராஜா படம் ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது வந்து எங்க குடும்ப படம் மாதிரி. அதுல ரெண்டு ரஜினி இருப்பாங்க.
கேட்டீங்களா நண்பர்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ராஜாதி ராஜாவில் இரு வேடங்களை நடிச்சிருப்பாங்க. அந்த இரு வேடங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருப்பாரு. ஸ்டைலிஷா இருக்கிற சூப்பர் ஸ்டார் படம் முழுவதும் இன்னைக்கு ராஜாதி ராஜாவில் பார்க்கலாம். இந்த படத்துடைய இசை இளையராஜா அவ்வளோ பட்டையை பின்னிருப்பாரு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த படத்துல ஒரு கோழையாகவும் ஒரு வீரனாகவும் நடிச்சிருப்பாரு. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா இவங்க கசின்லாம் ஒண்ணு கூடக்குள்ள இவங்க இவங்க மாமா பையனோட ஜோடியா நடிச்சுக்குவாங்க ஒரு வீர ரஜினி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அண்ணன் இவங்க மாமா பொண்ணோட கோழரஜி எப்படி தலைவர் அந்த படத்துல கேரக்டரை நடிச்சிருப்பாரோ அது மாதிரியே அச்சு அசலா அப்படியே நடிப்பாங்களாம். இது போல ராஜாதி ராஜா படத்தை எத்தனை தடவை பார்த்தாங்க அப்படின்றது கணக்கே கிடையாது. அவங்க குடும்ப படம் அப்படின்னு சொல்றாங்க. கேட்டீங்களா நண்பர்களே, 6லிருந்து 60 வரை இல்லை, ஒரு வயசுல இருந்து 100 வயசு வரைக்கும் தலைவரை ரசிக்கிறாங்க. வாழையடி வாழையா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4-5 தலைமுறை தலைவரை அப்படி கொண்டாடி வருகிறது. இப்பவும் தலைவரை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறாங்க. 1975ஆம் ஆண்டு அபூர்வ ராகம் என்ற படத்துல கேட்ட திறந்துகிட்டு தமிழ் சினிமா வரலாற்றுல அவர் அடியெடுத்து வைத்தாரு. இன்னைக்கு 50 ஆண்டு காலமா அவரை கொண்டாடி தீர்த்துட்டு வராங்க மக்கள். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்ப ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகிறது. இந்த படத்தை நீங்க எப்படியெல்லாம் கொண்டாட போறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படத்துக்கு எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.